ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம 7th standard வரலாறு டெல்லி சுல்தானியம் பாடத்துலேருந்து ரிமைனிங் கொஷின்ஸ் பார்க்கலாமா? ஓகே, பார்க்கலாமே.
ஓகே, பார்க்கலாமே.
லோடி வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், அடிமை வம்சம். இதுல எந்த வம்சம் டெல்லியை முதல் முதலில் ஆட்சி செய்தது? அடிமை வம்சம். அடிமை வம்சம், லோடி வம்சம், மங்கோலியர் வம்சம், துக்ளக் வம்சம். இதுல டெல்லி சுல்தானியம் அல்லாத வம்சம் எது? மங்கோலியர் வம்சம். குத்புதீன் ஐபக் எந்த அரசரின் அடிமை?
முகமது கோரி.
அலாவுதீன் நிலவரியை எவ்வாறு வசூல் செய்தார்? தானியம் பெருமுறையில். முகமது பின் துக்ளக் முதலில் அடையாள பணமாக எந்த நாணயத்தை வெளியிட்டார்? செப்பு நாணயம். முகமது பின் துக்ளக் சுல்தானாக எத்தனை ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார்?
25 ஆண்டுகள்.
முகமது பின் துக்ளக்கிடம் படை வீரராக பணியாற்றியவர் யார்? பாமினி. ஏழை முஸ்லிம்களுக்கு உதவுவதற்கான அறக்கட்டளைகளை நிறுவியவர் யார்? ஃபிரோஸ் ஷா துக்ளக். தைமூர் தாம் கைப்பற்றிய டெல்லி, மீரட், பஞ்சாப் போன்ற பகுதிகளுக்கு ஆளுநராக யாரை நியமித்தார்?
கிசிர்கான்.
சையது அரச வம்சத்தின் கடைசி சுல்தான் யார்? Alauddin Alam Shah. Very good friends, எல்லாரும் கரெக்டாக ஆன்சர் சொல்லிட்டீங்க. ஓகே, இப்போ நான் கொஞ்சம் கொஸ்டின்ஸ் கேட்குறேன். எந்த ஆண்டில் சிக்கந்தர் லோடி சுல்தானாக பொறுப்பேற்றார்? கிபி 1489ஆம் ஆண்டு. சிக்கந்தர் லோடி சுல்தானாக இருந்தபோது எந்த ஊரை தலைநகராக நிறுவினார்?
ஆக்ரா.
லோடி அரச வம்சத்திற்கும் டெல்லி சுல்தானியத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்த முகலாய பேரரசர் யார்? பாபர். நான் சொல்றதுல எது சரியான இணைன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஹெய்சாளர்கள் தேவகிரி, யாதவர்கள் துவாரசமுத்திரம், காகதியர்கள் வாரங்கல், பல்லவர்கள் மதுரை. காகதியர்கள் வாரங்கல். இப்போ தவறான இணை எதுன்னு சொல்லுங்க. குத்புதீன் ஐபக் அலாவுதீன், இல்துமிஷ் ருக்குதீன் ஃபிரோஸ், பால்பன் கைகுபாத், பகலுல் லோடி சிக்கந்தர் லோடி.
குத்புதீன் ஐபக் அலாவுதீன்.
இப்ப கூற்றும் காரணமும் சரியா தவறான்னு சொல்லுங்க. கூற்று: மங்கோலியருடன் பால்பன் சுமூகமான உறவை மேற்கொண்டார்கள். காரணம்: செங்கிஸ்கானின் பேரனான மங்கோலியர் படையெடுத்து வரமாட்டார்கள் என உறுதி கூறியிருந்தார். காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம் ஆகும். கூற்று: 11ஆம் நூற்றாண்டில் வட இந்தியாவை கொள்ளையடித்த துருக்கிய குதிரைப்படை வீரர்கள் அடுத்த நூற்றாண்டில் கங்கை சமவெளியை தங்கள் அரசியல் ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வந்தனர். காரணம், துணிச்சலும் மூர்க்க குணமுமே வெற்றிக்கு காரணம். காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம் அல்ல. கூற்று, டெல்லி சுல்தானியத்தில் இழந்த பல பகுதிகளை மீட்பதே கியாசுதீன் துக்ளக்கிற்கு பெரும் பணியாக அமைந்தது. காரணம், அலாவுதீன் கில்ஜியின் இறப்பை தொடர்ந்து ஏற்பட்ட அரசியல் குழப்பங்கள்.
காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கமாகும்.
இப்போ பொறுத்துக்கான ஆன்சரை சொல்லுங்க. துக்ரில் கான் காராவின் ஆளுநர், அலாவுதீன் ஜலாலுதீன் யாகுத் பகலுல் லோடி வங்காள ஆளுநர், ரசியா சிர்கந்தின் ஆளுநர். துக்ரில் கான் வங்காள ஆளுநர், அலாவுதீன் சிர்கந்தின் ஆளுநர், பகலுல் லோடி காராவின் ஆளுநர், ரசியா ஜலாலுதீன் யாகுத். ஃபிரோஷா துக்ளக் தனது ஆட்சி காலத்தில் எத்தனை புதிய தோட்டங்களை உருவாக்கினார்? 1200 புதிய தோட்டங்கள். இல்துமிஷை சுல்தானாக தேர்வு செய்தவர் யார்?
துருக்கிய பிரபுக்கள்.
Wow, fantastic friends. Okay friends, இப்போ இது என்னோட டர்ன். நான் கொஞ்சம் கொஷின்ஸ் கேட்குறேன். இக்தா தாரின் மற்றொரு பெயர் என்ன? முக்தி. ஜலாலுதீன் யாகூத் எந்த நாட்டின் அடிமை? எத்தியோப்பிய. துருக்கிய பிரபுக்கள் ரஷ்யாவை ஏன் வெறுத்தனர்?
ரஷ்யா துருக்கியர் அல்லாத பிரபுக்களுக்கு ஆதரவாக இருந்ததால்.
ஒற்றர் துறையை நிறுவியவர் யார்? பால்பன். செங்கிஸ்கானின் பேரன் யார்? குலகுகான். அலாவுதீன் கில்ஜியின் தலைமை தளபதி யார்?
மாலிக் கபூர்.
போரில் தோற்கும் நிலையில் பெண்கள் தீக்குள் புகுந்து உயிரை மாய்த்து கொள்ளும் நிலைக்கு பெயர் என்ன? ஜௌஹர். கட்டாய உணவு தானிய கொள்முதல் முறையை அறிமுகம் செய்தவர் யார்? அலாவுதீன் கில்ஜி. எந்த ஆண்டில் வங்காளம் சுதந்திர அரசானது?
1346ஆம் ஆண்டு.
நிலவரியை பணமாக வசூலித்தவர் யார்? முகமது பின் துக்ளக். ஃபிரோஸ் ஷா நிர்மாணிக்காத நகரம் எது? Chittor. Well done friends.
Okay friends, இப்போ நான் கொஞ்சம் கொஸ்டின்ஸ் கேட்குறேன். சாமர்கண்ட் பகுதியை ஆட்சி செய்தவர் யார்?
தைமூர்.
தைமூரின் படையெடுப்பால் டெல்லிக்கு அடுத்து பாதிப்படைந்த பகுதி எது?
பஞ்சாப்.
குத்புதீன் தனது தலைநகரை எந்த ஊரிலிருந்து டெல்லிக்கு மாற்றினார்?
லாகூர்.
ரசியா, பால்பன், இல்துமிஷ், ஐபக் இவர்களில் காலத்தின் அடிப்படையில் ஆட்சி புரிந்தவர்களின் சரியான வரிசை முறையில் சொல்லுங்க பார்ப்போம்.
ஐபக், இல்துமிஷ், பால்பன், ரசியா.
இந்தோ சாராசனிக் கலை வடிவத்தின் கட்டட வடிவம் எந்த பாணியில் இருக்கும்?
பாரசீக பாணியில்.
இப்போ நான் கேட்கறதுல பொருந்தாதது எதுன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஐபக், இல்துமிஷ், கியாசுதீன் துக்ளக், கியாசுதீன் பால்பன்.
கியாசுதீன் துக்ளக்.
குதுப் மினார், அலை தர்வாசா, ஜும்மா மசூதி, மோத்தி மசூதி இதுல எது பொருந்தாதது?
ஜும்மா மசூதி.
இப்போ நான் கேட்குற பொறுத்துக்கு சரியான ஆன்சரை சொல்லுங்க. அடிமை வம்சம் ஃபிரோஷா, கில்ஜி வம்சம் இப்ராஹிம், துக்ளக் வம்சம் அலாவுதீன், லோடி வம்சம் பால்பன்.
அடிமை வம்சம் பால்பன், கில்ஜி வம்சம் அலாவுதீன், துக்ளக் வம்சம் ஃபிரோஷா, லோடி வம்சம் இப்ராஹிம்.
ரசியா சுல்தானா யாருடைய மகள்?
இல்துமிஷ்.
துக்ளக் ஆட்சியில் வேலைவாய்ப்பு அமைப்பை ஏற்படுத்தியவர் யார்?
ஃபிரோஸ் துக்ளக்.
அமேசிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே கரெக்டாக ஆன்சர் சொல்லிட்டீங்க.
ஓகே.